மக்களே, நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தான். ஜெர்மனுக்கு ஜெர்மன் லாங்குவேஜ் படிக்கணும்னு வரலாம் வந்து சில சில விஷயங்களை சொல்ல மறந்துட்டேன். அதனால் அது அந்த விஷயங்கள் தெரியாமல் எல்லாருமே கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அந்த விஷயங்களை சொல்கிறேன். என்னென்ன விஷயம் வேண்டாம், ஃபஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ஜெர்மன் லாங்குவேஜ் கோர்ஸுக்கான பேமெண்ட் பண்ணணும். அதே நேரத்தில் பேங்க்கில் பிளாக் அக்கௌண்ட் ஒன் இயருக்கு காட்டணும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஆயிரம் யூரோ படி பன்னெண்டு மாதத்துக்கும் பன்னெண்டாயிரம் யூரோ நீங்கள் பிளாக் பண்ணி காட்டணும். பன்னெண்டாயிரம் யூரோன்றதுங்க நாட்டு காசுக்கு முப்பத்தாறுலேருந்து நாற்பது லட்சம் வரும். நாற்பது லட்சம் உங்களோட பேங்க்கில் பிளாக் பண்ணணும் ஒன் இயருக்கு. நீங்கள் இங்கே படிக்கிற ஒன் ஒரு வருஷத்துக்காக ஒவ்வொரு மாதமும் செலவுக்கான காசு அது. அப்படி தான் உங்களுக்கு விசா அக்செப்ட் பண்ண அக்செப்ட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு யாரும் ஜெர்மனில் தெரிஞ்சாக்கள் இருந்தால் அவங்க உங்களுக்கு ஸ்பான்சர் லெட்டர் தருவாங்களா, சொந்தக்காரங்க இந்த ஸ்பான்சர் லெட்டர் தருவாங்களா இருந்தால் அதுவும் ஓகே. ஒன்று ஸ்பான்சர் லெட்டர் இருக்கணும், இல்லாட்டி பிளாக் அக்கௌண்ட் காட்டுறதுக்கான பணம் இருக்கணும். அது இருக்கிறாங்க தான் தருவாங்க. அடுத்தது நீங்கள் ஏ லெவல் கம்ப்ளீட் பண்ணிக்கணும், இல்லாட்டி ஏ லெவல் படித்து பா பாஸ் இல்லாட்டியும் ஏ லெவல் அட்டன் பண்ணியிருக்கணும். நீங்கள் செகண்டரி எஜுகேஷன் முடிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெர்மன் லாங்குவேஜ் படிக்கிறதுக்காக இங்கே வரலாம். ஏண்டா மோட்டிவேஷன் லெட்டர் கேட்பாங்க எம்பசி இன்டர்வியூவில். அந்த மோட்டிவேஷன் லெட்டரில் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? நான் வந்து இது படிக்க ஜெர்மன் லாங்குவேஜ் படிக்க போகிறேன், ஜெர்மன் லாங்குவேஜ் படித்தா பிறகு அடுத்தடுத்த இது செய்ய போகிறேன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் ஏ லெவல் அட்டன் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏ லெவல் அட்டன் பண்ணாமல் ஓ லெவலோட மட்டும் வர்றது அது கஷ்டம். என்ன கஷ்டம் என்ன சரியான கஷ்டம். உங்களுக்கு விசா ரிஃப்யூஸாக அப்ளை பண்ணலாம், ஆனால் விசா ரிஃப்யூஸ் ஆனால் உங்களோட அமௌண்ட்டெல்லாம் கஷ்டம். அடுத்து நீங்கள் ஜெர்மன் லாங்குவேஜ் கோர்ஸ் போட்டு உங்களுக்கு விசா ரிஃப்யூஸ் ஆகிட்டேன்னா அந்த ஜெர்மன் லாங்குவேஜ் ஸ்கூல் உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ பே பண்ணுற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லேருந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ரீஃபண்டாக தருவாங்க. உங்களுக்கு இதுக்கெல்லாம் ஓகேன்னா மட்டும்தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டைமும் வேஸ்ட் பண்ணாங்க. ஒரு நேரத்தில் சில நே நேற்றுலேருந்து இன்றைக்குள்ள ஒரு நூறு பேருக்குள்ள மெசேஜ் பண்ணிக்கிங்க. அந்த முன் நூறு பேருக்கே ரிப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு சில பேரை ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கே எனக்கு டைம் வேஸ்ட்டாக போயிட்டு. அப்போ என்ன செய்யணும்னா நீங்கள் ஏ லெவல் முடிச்சிருக்கணும். அதே இதில் உங்களோட பேங்க் பேலன்ஸில் நாற்பது லட்சம் ரூபா காட்டுறதுக்கான பணம் உங்கள்ட்ட இருக்குன்னா மட்டுமே எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்ன நன்றி, வணக்கம்.